அஸ்ஸலாமு அலைக்கும். பாம்பேக்கு எங்கள் மாமா பையன் மேரேஜுக்கு போயிருந்தப்ப வீட்டிலவே சும்மாவே இருக்கும், ரொம்ப போர் அடிக்குதுன்னு செகண்ட் டேவே எல்லாம் வெளியே எங்கேயா சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாம்பேயில் பஸ்ஸை விட லோக்கல் ட்ரெயின் தான் எல்லாமே ட்ராவல் பண்ணுவாங்களாம். சரி ட்ரெயின் தானே பசங்க ரொம்ப சந்தோஷமாக வெளியே வந்துட்டாங்க. அந்த ட்ரெயினில் போன பிறகுதான் தெரியுது அந்த ட்ரெயின் ஒவ்வொரு ஸ்டேஷனும் ஒரு நிமிஷம் தான் நிற்குமா. நாங்களும் பத்து பதினஞ்சு பேர் டக்கு டக்குன்னு ஏறுறோம், டக்கு டக்குன்னு இறங்குறோம். பசங்க மிரண்டுட்டாங்க. நாங்கள் அங்கே கிளம்புறதுக்கு முன்னாடி அங்கே வந்து ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இங்கே பார்க்க எந்த இடம் நல்லா இருக்குன்னு கேட்டப்ப எல்லாம் இந்த hajaalidargah தான் சொன்னாங்க. தர்காவான்னு எல்லாம் யோசிக்கும் போது இது கடலுக்கு நடுவில் இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு, போய் பாருங்க. நாங்கள் வீட்டில் செவன் ஓ கிளாக் கிளம்புனது இங்கே வர்றதுக்கே டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரியான வெயில், எல்லாம் லெமன் ஜூஸை குடிச்சிட்டு எல்லாம் வந்துட்டோம். நாங்கள் எங்கே ரயில்வே ஸ்டேஷன் இறங்குறோமோ அங்கேருந்து இந்த தர்காவுக்கு வர்றதுக்கு ஒன்று ஆட்டோவாவது டாக்ஸியாவது பிடிக்கணுமா. ஆட்டோனா ஒரு ஆளுக்கு ஒரு ஆட்டோவுக்கு மூணு பேர் தான் ஏறணுமா, அப்படின்னா அஞ்சு ஆட்டோ பிடிக்கணும். டாக்ஸினா ரெண்டு டாக்ஸி பிடிச்சா போதும்ட்டாங்க. ஆனால் ஆட்டோ வந்து மீட்ரு போட்டு தான் ஓட்டுறாங்க, ரேட் கம்மியாக இருந்தது. டாக்ஸியில் ஒரு ஆளுக்கு இருபது ரூபான்னு சொல்லிட்டு எல்லாம் டாக்ஸியில் ஒன்றா போயிடலான்னு ஏறிட்டோம். டாக்ஸிங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல விட்டுருது. அதுக்கப்புறம் இந்த தர்காக்குள்ளே போகணுன்னா ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணுமா. கால் மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் நடக்கிறோம். ரெண்டு கிலோமீட்டர்னு எல்லாம் பயந்துட்டாங்க பசங்களாம், என்ன எப்படி நடக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, அங்கே அந்த ரெண்டு கிலோமீட்டர் தூரமாக நிறைய கடைங்க இருக்குது, பசங்க வேடிக்கை பார்த்துட்டே போயிடுவாங்க, நீங்கள் கூட்டு போங்கன்னாங்க. அங்கே இந்த கடை தான் இருந்தது, அந்த கடை தான் இருந்ததுன்னு சொல்கிறதுக்குனே இல்லை. சாப்பிட்றதுக்கு ஃபேன்சி ஐட்டம், ஷூ, செப்பல், ஹேண்ட்பேக் கடைங்க, அதுக்கப்புறம் வாட்சு, கவரிங் நகைகன்னு சொல்லிட்டு நிறைய கடைங்க இருந்தது. இந்த தர்காவுக்கு வரவங்களாம் ஒரு பச்சை கலர் துணி வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கு அப்புறம் பூ, அது போல் இந்த தர்கா மேலே வைப்பாங்களாம், அந்த தர்கா உள்ளே வைப்பாங்களாம். அது போல் நிறைய கடைங்க இருந்தது. அப்புறம் பிள்ளைங்க விளையாடுற ஜாமாங்க, பெரியவங்க சமைக்கிற ஜாமான் சொல்லிட்டு நிறையா இருந்தது. ஒவ்வொரு கடையாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். எங்கள் பசங்க மேலே அப்போல்லாம் சிரிப்பே வரல. இந்த தர்கா கிட்ட அந்த கடல் கிட்ட என்ட்ரன்ஸ் ஆனோன்னா அவங்க மூஞ்சில ஹண்ட்ரட் what bulb ஆட்டம் லைட் எரியுது. ஏன்னா அந்த தர்கா நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தா தான் தெரியும். அந்த தர்காவுக்கு நடுவில் இந்த பாலம் வந்து கடலுக்கு நடுவில் இருக்கிறதுனால தண்ணி வந்து அந்த பாலத்துக்கு மேலே வருது. பசங்கெல்லாம் காலை நல்லா நினச்சிக்கிட்டு ஜாலியாக விளையாடிட்டே வந்துட்டு இருந்தாங்க.
நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தாலே
பார்த்தாலே தெரியும் நம்ம நடக்கிற அந்த நடப்பாதையில தண்ணி எந்த அளவு சீறி அடிக்குது அலை பார்த்தீங்கன்னா நம்ம கால் நல்லா நனையிற அளவு. பசங்க ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இங்கே நின்றுட்டு நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் தொல்லை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பிடிச்சி தள்ளிக்கிட்டு போயிட்டு இருந்தோம். அங்கே இருந்தவங்க கிட்ட எப்பவுமே இப்படி தண்ணி இருக்குமா இல்லை கம்மியாகுமா, எவ்வளோ ஆழம் எல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டே இருந்தப்ப அங்கெல்லாம் சொன்னாங்க எப்போவுமே இந்த அளவு தண்ணி வராது, எப்பயாவது அதிகமாகுமா, ஆனால் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் தண்ணியில் குளிக்க போகிறோன்னு எல்லாம் ரொம்ப தொல்லை பண்ணிட்டாங்க. டே இது எவ்வளோ ஆழம்னே தெரியாது வாங்கடான்னு அவங்க தள்ளிட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனோடனே அலை வந்து நம்ம நல்லா நனைகிற அளவு சீறி பெருசாக அலை அடிச்சுது. அங்கே நின்று பசங்க ஒன் ஹவருக்கு மேலே பண்ணிட்டாங்க.
அப்போ இங்கவே நின்றுட்டு அப்போ தர்காக்கு பேக் சைடெலாம் போய் கொஞ்ச நேரம் நின்று சுற்றி பார்த்துட்டு அந்த பிரிட்ஜு கிட்ட நின்று பார்த்தோன்னா அங்கே பெரிய பெரிய பில்டிங்லாம் இருந்தது. அந்த பில்டிங்கில் தான் பாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்களாம். அங்கேருந்து இங்கே எல்லாமே சூப்பராக தெரியும்னாங்க. அங்கே நடக்கிற பிரிட்ஜில் நின்று பார்த்தாலே தெரியும் அங்கே பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. அந்த பில்டிங்கில் ஃபுல்லாக தான் பாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்களாம். அந்த பில்டிங்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி உள் வாங்கிடுச்சு, கல்லில் அப்படியே தெரியுது. அதுக்கிட்ட கொஞ்சம் நேரம் போய் நின்றுட்டு அதுக்கப்புறம் சரி ரிட்டர்ன் கிளம்பணும்னு எல்லாம் கிளம்பிட்டோம். போகும்போது ரைட் சைடில் ஃபுல்லாக கடை இருந்தது, வரும்போது லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக கடை இருந்தது. இந்த கடை பார்த்துட்டு போகும்போது ஒன்றும் சொல்லாதவங்க வரும்போது ஏதாவது கண்டிப்பாக வாங்கி கொடுத்தே ஆகணும்னு எங்கள் பசங்க தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, இங்கே வந்ததுக்கு ஏதாவது ஞாபகார்த்தமாக வாங்கணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு பொருள் வாங்கி கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தோம். இங்கே வாங்குகிற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக இருந்தது. அங்கே என் கூட வந்தவங்க கிட்டே என்ன இங்கெல்லாம் ரேட் கம்மியாக இருக்குன்னு கேட்டப்ப இங்கே கொஞ்சம் அதிகம், இது டூரிஸ்ட் பிளேஸுன்றதுனால கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இன்னும் வேறு சைடில் போனீங்கன்னா இன்னும் ரேட் கம்மியாக இருக்குன்றாங்க. ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் தான் பார்த்துக்கிட்டே வரும். எல்லா பொருளும் ரேட் ரொம்ப கம்மியாக இருந்தது நம்ம ஊரை விட. ஆன்லைனில் விற்கிற எல்லா ப்ராடக்ட்ஸும் ஆன்லைனை விட இங்கே கம்மியாக இருந்தது. என்னடாப்பா இவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ரேட்டை மட்டும் கேட்டுட்டு பசங்களுக்கு வேண்டியதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் நடந்துக்கிட்டே இருந்தோம்.